காஞ்சிபுரம் மாவட்டத்துல வாலாஜாபாத் ஒரு நகரத்துல இருந்து வரோம் சார். அதில் ஒரு கிராமத்துல இருந்து வரோம். காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வாலாஜாபாத் கிராமத்துல இருந்து வரோம். ஒரே ஒரு கிராமத்துல மட்டும் பாத்தீங்கன்னா எங்களுடைய சொந்தக்கார எல்லாருமே சேர்ந்து பாத்தீங்கன்னா வீடு அடமானம் வச்சு, அதாவது லோன் வச்சு எல்லாத்தையுமே வந்து போட்டோம். அதாவது பாத்தீங்கன்னா என்ன சொன்னாங்கன்னா ஒரு லட்ச ரூபா போட்டா மாசம் முப்பதாயிரம் மாதிரி சொன்னாங்க. நாங்க ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் நாங்க போட்டோம்.
எந்த நிறுவனம்
இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு லிஸ்ட்ல மட்டும் பார்த்தா என் கிட்ட போட்டவங்க மட்டும் பாத்தீங்கன்னா இந்த லிஸ்ட்டுங்க. இதுல ஒரு பேமெண்ட் கூட வாங்கல. ரெண்டு கோடி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் வந்து போட்டிருக்காங்க. இது என் கிட்ட போட்டவங்க மட்டும். அப்புறம் லீடரா இருந்தில்ல, யாருக்குமே ஐடி ஓப்பன் ஆகல. இதுல இருந்து ஒரு பேமெண்ட் கூட வாங்கல. இந்த டேட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லாஸ்ட் இந்த அக்ஷய திருதின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. அதுல போட்டது மட்டும் தான். இது அப்புறம் கோர்ட்ல வந்து இது கேஸ் நடந்துச்சு. கேஸ் நடந்த போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசம் முன்னாடி இளந்தரியன்னு சொல்லிட்டு ஒரு ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஜட்மெண்ட் கொடுத்தாரு, எல்லாருக்கும் பேமெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் பேமெண்ட்டே கொடுக்கல. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே அரெஸ்ட் பண்றவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பிஜேபி துணை போறவங்களா இருக்காங்க. எங்களுக்கு அதனால ஐயா முதல்வர் ஐயா முடிவெடுத்து எல்லாரும் ஏழை எளிய மக்களுடைய பணத்தை மீட்டு தரணும். ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதால வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருநூறு இருபதுல இருந்து முப்பது பேர் வந்து தற்கொலை பண்ணிருக்காங்க. இது எல்லா நியூஸ்லயும் வந்திருக்குது. ஆனா இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அதனால சீக்கிரமா நடவடிக்கை எடுத்துட்டு எங்களுக்கு தரணும். இது வந்து நாங்க எதர்ச்சியா வந்தனால இவ்வளவு பேர் வந்திருக்கோம். இல்லைன்னா ஒரு லட்சம் பேருக்கு மேல நாங்க வந்து போராட்டம் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். சாலை மறியலா இருக்கட்டும், இல்ல உண்ணாவிரதமா இருக்கட்டும், அற போராட்டம் பண்றதுக்கு நாங்க சரியா ரெடியா இருக்கோம். நீங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க ஹரிஷ்ன்றவங்க பாத்தீங்கன்னா மாநில விளையாட்டுத்துறை செயலாளராக வந்து பிஜேபியில் இருக்காரு.
இது என்ன இடம்? இதுக்கு இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
அவர் ஒரு ரெண்டாயிரம் கோடி மேல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அந்த பணத்தெல்லாம் எங்களை மீட்டு எங்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் மீட்டு தரணும். அதனால தான் இங்க வந்திருக்கோம்.
எங்க வந்திருக்கீங்க? என்ன பண்றீங்க? என்ன பண்ண போறீங்க? யார யார் பார்த்து என்ன கோரிக்கை வைக்க போறீங்க?
இப்ப அதுதான் கோஷம் போட்டுட்டு இருக்கோம்.
அவர் பிஜேபி கட்சி தலைவரை பார்த்து மனு கொடுக்க போறோம் சார்.
இல்லைங்க, நாங்க மனு கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கோம்.
அதுதான் சொல்லுங்க. யார் பார்த்து என்ன சொல்லுங்க?
ஏன்னா அவர் கூட தான் அந்த ஹரிஷ்ன்றவர்.
இது இதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி தலைவர் அண்ணாமலை சார் அவர்கிட்ட கொடுக்க வந்திருக்கோம். இதனால எங்க பணத்தை எல்லா பணத்தையும் மீட்டு தரணும்.
வச்சுக்கிறாங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல நாங்க நாங்களா காசு போட்டது வந்து பாத்தீங்கன்னா ஆறு, அதாவது அமைச்சகரை பிரான்ச்ல போட்டோம். ஒவ்வொரு பிரான்ச் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு இடத்துல இருக்கு. ஆனா இதுல போட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா அமைச்சகரை பிரான்ச்ல போட்டவங்க மட்டும் தான் வந்திருக்கும்.
சொல்லி வாங்கினாங்க பணம்.
பணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா போட்டா மாசம் முப்பதாயிரம் பன்னெண்டு மாசத்துக்கு தருவோம்னு சொல்லிட்டு வாங்கினாங்க.
உங்க பணத்துல தான் வாங்கிட்டு தான் இவங்க பாஜக அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்ததால போலீஸ் விசாரணை.
ஆமா, விசாரணை வந்து அதனால தான் நாங்க இங்க வந்து இங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றோம்.
சரி, இப்ப இப்ப பிஜேபி பேரை சொல்லி வந்து பணம் வாங்கினாங்களா உங்கள்ட்ட?
எங்களுக்கு மீட்டு தரணும்னு சொல்லிட்டு பிஜேபி பேர் சொல்லி பணம் வாங்கல. ஆனா இப்ப அரெஸ்ட் பண்றவங்க எல்லாமே பிஜேபி தான் இருக்காங்க.
இல்ல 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 சார், இல்ல ஓகே, பிஜேபி பேரை சொல்லி உங்கள்ட்ட பணம் வாங்கினாங்க.
இதுல சேர்மன், வைஸ் சேர்மன் இருக்கவங்க எல்லாருமே அவங்க தான் இருக்காங்க. பணம் வாங்கல.
அப்புறம் எப்படி நீங்க நோட்டீஸ்ல வந்து பிஜேபி பேரை சொல்லி பணம் வாங்கினாங்கன்னு போட்டிருக்கீங்க?
இப்ப அரெஸ்ட் பண்றவங்க எல்லாருமே பார்த்தா விளையாட்டுத்துறை அமைச்சர், சாரி துணை அமைச்சர் வந்து இது பண்ணிருக்காங்களே, ஹரிஷ்னு சொல்லிட்டு அவர் பண்ணிருக்காங்க.
என்ன இருக்கு
அவர் பிஜேபியில தான் இருக்காரு.
இது? பிஜேபினால தான் பணம் போட்டீங்களா?
பிஜேபினால சார் அரெஸ்ட் பண்ண இப்ப நாங்க போட்ட லீடர் எல்லாமே அவங்க தான், சேர்மன் எல்லாருமே அவங்க.